கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். சங்கீதம் 37:18 இப்படி சொல்லுகிறது: உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்னென்றைக்கும் இருக்கும். வசனம் சொல்லுகிறது, உத்தமர்களின் நாட்கள் என்று போடப்பட்டிருக்கிறது. வேதத்திலே நிறைய உத்தமர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் உத்தமன் என்று அழைக்கிறார். யோபுவை அழைத்திருக்கிறார், நோவாவை அழைத்திருக்கிறார், காலேப் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனுஷனை அழைத்திருக்கிறார், யோசுவாவை அழைத்திருக்கிறார். அப்படி அவங்களெல்லாம் உத்தமன் என்று அழைக்கிறார் ஆண்டவர். அவர்களை போல ஒரு நல்ல செயல்பாடுகள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நாமும் உத்தமன் தான். இதுல வரக்கூடிய ஒரு வசனம் பாருங்க, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நான் உத்தமனாய் இருந்தால் என்னுடைய காலங்கள், என்னுடைய நாட்கள் எல்லாம் ஆண்டவருடைய பார்வையிலே இருக்கிறது. எனக்கு எதிராக தீங்கு செய்பவர்கள் யார்? எனக்கு மறைவாக கண்ணி வைக்கிறவர்கள் யார்? எனக்கு விரோதமாக செயல்படுகிறவர்கள் யார்? எனக்கு விரோதமாக புறம் கூறுகிறவர்கள் யார்? எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். இந்த வசனத்தினுடைய முடிவு சொல்லுகிறது பாருங்கள், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். உத்தமர்களுடைய சுதந்திரத்தை யாராலும் எவராலும் அபகரிக்க முடியாது. அவர்களுக்கென்று வைத்தது அவர்களுக்கு தான், அவர்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்தது கொடுத்தது தான். மக்கள் எல்லாம் எப்படி அவனுக்கு இந்த காரியங்கள் நிகழ்ந்தது, எப்படி அவன் இதையெல்லாம் சுதந்திரிக்கக்கூடிய பாக்கியம் பெற்றுக் கொண்டான் என்று ஏங்குவதை போல காணப்பட்டாலும் நம்முடைய ஆண்டவர் நமக்காக காரியங்களை மகிமையாக செய்கிறவராக இருக்கிறார். உத்தமர்கள் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நான் உத்தமனாயிருந்து நான் உம்முடைய பார்வையில் இருக்கிறேன், என்னுடைய நாட்கள் உம்மால் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது, அறியப்பட்டவைகளாக இருக்கிறது அப்படிங்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல ஆண்டவரே, உத்தமர்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற விசேஷித்த பாக்கியம், அதை நாங்கள் அனுபவிக்க எங்களையும் உத்தமனாய் நாங்கள் விளங்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.